அனைவருக்கும் வணக்கம். ஜெயஸ்ரீ நாட்டியாலயா அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் திருக்குறளில் ஒரு பார்வை என்ற பகுதியில் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். குறளும் பொருளும். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வீடு வாசலோடு இருந்து கொண்டு பொருள்களை பாதுகாத்து மனைவி மக்களுடன் குடும்பம் நடத்துவ நடத்துவதன் நோக்கமெல்லாம் வீட்டுக்கு வந்தவர்களை உபசரித்து உலகத்துக்கு உபகாரமாக இருப்பதற்காகத்தான். விருந்து புறத்தாத் தான் தூண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் அற்று அன்று வேண்டற்பார் அன்று. ஏதானாலும் பிறருக்கு கொடுத்து உண்ண வேண்டும். சாகாமல் இருக்க செய்வதான தேவாமிர்தத்தை உண்பது ஆனாலும் விருந்தாளி இல்லாமல் தானே உண்பது விரும்பத்தக்கது அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவர் பருவந்து பாழ்படுதல் இன்று. விருந்தாளியை உபசரிப்பதால் யாரும் கெட்டு போக மாட்டார்கள். தினந்தினம் வருகிற விருந்தினர்களுக்கு எல்லாம் உணவளித்து உபசரிக்கிற உபசரிக்கின்றவனுடைய வாழ்க்கை அதனால் வறுமையுற்று கெட்டுப்போகும் என்பது இல்லை. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அப்படிப்பட்டவனுடைய வீட்டில் இது எல்லா இது இல் இல்லாவிட்டா எது இல்லாவிட்டாலும் எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும். முகமலர்ச்சியோடு தகுதியுடைய விருந்தினர்களை உபசரிக்கிறவனுடைய வீட்டில் மனமகிழ்ச்சியோடு திருமகள் வாசம் செய்வாள். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அவன் தனக்குள்ள முகமலர்ச்சியோடு கொடுப்பவன். அத்துடன் விருந்தினர்களுக்கு உணவிட்டு மிச்சம் அதை உண்பான். மிச்சம் இல்லையானால் பட்டினியாகவும் இருந்து விடுவான். அப்படிப்பட்டவனுக்கு அவனுடைய சொந்த நிலத்தில் விளைந்தது விளைந்துதான் தானியம் வர வேண்டும் என்பது இல்லை. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அப்படிப்பட்டவன் எவ்வளவு விருந்தினர்கள் வந்தாலும் வரவேற்பான். வந்திருந்த விருந்தினர்களை உபசரித்து வழியனுப்பிவிட்டு மேலும் வரக்கூடிய விருந்தினரை எதிர்பார்க்கும் மனமுடைய அவனை தேவர்கள் தமக்கு நல்ல விருந்தாளியாக கொண்டாடுவார்கள்.
இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். விருந்திடுதல் என்பது பெருஞ்செலவு செய்து உயர்ந்த உண்டிகள் செய்வது அன்று. விருந்திடுவதற்கு இவ்வளவு அவ்வளவு என்று கணக்கில்லை. எந்த அளவுக்கு செய்தாலும் அந்த அளவுக்கு நல்ல காரியம் செய்த பலன் உண்டு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இல்லறம் நடத்தி விருந்தோம்புவதே ஒரு தவம். வீட்டோடு இருந்து விருந்தினரை உபசரிக்கும் நல்ல காரியத்தை செய்ய தெரியாதவர்கள் தாம் ஆசைகளையெல்லாம் விட்டுவிட்டோம் என்று மிகவும் கடினமான துறவறத்தை மேற்கொண்டு நோன்பு காப்பார்கள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விருந்தோம்ப பணக்காரராக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. ஆனால் பணமிருந்தும் விருந்தோம்பாவிட்டால் விருந்தினரை உபசாதி உபசரிக்காதவர்கள் பணக்காரராக இருந்தாலும் அவர்கள் தரித்திரர்கள்தாம். அவர்களுக்கு முட்டாள்தனம்தான் மிச்சம். மோப்ப குழையும் அனிச்சம் முகத்திரி முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. பணம் இருந்தோ இல்லாமலோ விருந்தினர்கள் முகங்கோணாமல் உபசரிக்க வேண்டும். அனிச்சம் என்ற மலர் மனிதன் அதை மோந்தவுடன் வாடி போகும். அதை போல விருந்தாளிகளை விருந்திடுவோன் முகங்கோணி பார்த்தாலும் கூட விருந்து கெட்டு போகும். இப்படியாக ஒன்பதாவது அதிகாரத்தில் விருந்தோம்பல் என்ற அதி தலைப்பில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் விருந்தோம்பி வாழ்வது இல்லறம் நல்லறமாகும் என்பதை வலியுறுத்தி உணர்த்தியுள்ளார். அனைத்து குழந்தைகளும் திருக்குறளை பாராயணம் செய்து, ஸ்மரணம் செய்து, மனப்பாடம் செய்து, பொருள் புரிந்து வாழ்வில் உயர்ந்து விளங்கி வளமுடன் வாழ நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எங்கள் நாட்டியாலயாவில் தையல், இசை, நடனம், யோகா, வயலின் பயிற்சிகள் அனைத்தும் சிறப்புடன் அனைத்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பயிற்சி கொடுத்து வரு வருகின்றோம். விருப்பமுள்ளவர்கள் சேர்ந்து பயன்பெற்று இன்புற்று நலமுடன் வாழ அன்புடன் அழைக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள். எங்கள் தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு விவரங்கள் தெரிந்து பயிற்சியில் சேர்ந்து பயிற்சி பெற அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.